நமது நகைச்சுவை மன்ற புரவலர், நீங்கள் எல்லாம் நன்கு அறிந்த இந்த இதே அரங்கத்திலே மூன் மூன்று நூல்களை, மருத்துவ நூல்களை தமிழில் அனைவருக்கும் புரியுமாறு எழுதி வெளியிட்ட, அதுதான் முக்கியம். மருத்துவ நூல் வந்து அனைவருக்கும் புரியுமாறு எழுதி வெளியிட்ட டாக்டர் வேணி அவர்கள், மூளை நரம்பியல் நிபுணர் வேணி அவர்களுடைய நலவாழ்வு நாற்பது நம் கைகளில் என்ற நூலுக்கு தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் சிறந்த நூலுக்கான பரிசு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த நூலை வெளியிட்ட அந்த பதிப்பகத்துக்கு சிறந்த பதிப்பகத்திற்கான பரிசு கிடைத்திருக்கிறது.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மேடையில் வீற்றிருக்கும் தலைமை பொறுப்பை வகிக்கும் நிவேதா குழுமத்தின் தலைவர் திரு சுரேஷ் அவர்களே, முன்னிலை பொறுப்பை வகித்து கொண்டிருக்கும் மணி கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் சுப்பிரமணி அவர்களே, நமது சிறப்பு விருந்தினர் மருத்துவர் கு சிவராமன் அவர்களே, இவ்விழாவின் பாராட்டு நாயகன் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸர் திரு சிவகுமார் அவர்களே, அவரின் துணைவியார் அவர்களே, கம்பன் கழகத்தின் தலைவர் திரு மாது அவர்களே, நகைச்சுவை மன்றத்தின் செயலாளர், தலைவர், அனைத்து மன்ற உறுப்பினர்கள், திருச்சி வாழ் மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கங்கள். டாக்டர் பிரீத்தி புஷ்கர்ணி ரொம்ப அருமையாக ஒரு பாராட்டு மடலை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்ன அத்தனை வார்த்தைகளுக்கும் எனக்கிட்ட இந்த நிமிஷம் தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் அவங்க சொன்ன எல்லா தகுதியையும் வளர்த்துக்கிறதுக்கு நான் இந்த நிமிஷத்துலேருந்து முயற்சி பண்ணுறேன். அதாவது இந்த நூல் எழுதணும் அப்படின்னு எனக்கு ஊக்கம் கொடுத்ததே வந்து திருச்சி நகைச்சுவை மன்றத்தின் உறுப்பினர்கள் தான், எஸ்பெஷலி சிவகுருநாதன் சார் தான். இந்த நூல் வந்து இந்த மாதிரி தமிழ் வளர்ச்சித்துறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஒரு சிறந்த நூல் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, பேப்பரில் வந்திருக்கு அப்படின்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அவர் தான் எனக்கு ஷேர் பண்ணார். அந்த லிங்க்கை வந்து காப்பி பண்ணி அதில் போய் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மெல்லாம் எடுத்து ஃபில் பண்ணி ஒன்று மூணு புக்கை அட்டாச் பண்ணி சென்னைக்கு அனுப்பிச்சி வச்சேன். அதுக்கு பரிசு வந்துச்சு. பரிசு கிடச்சோன்னே முதல்ல சாருக்கு தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். அது வந்து பிப்ரவரி ஏழாம் தேதி இந்த நிகழ்ச்சி வந்து ஏற்பாடு பண்ணப்பட்டாச்சு.
இந்த என்ன சிறப்பு அப்படின்னா, அந்த மூணு புத்தகத்தில் ரெண்டு புத்தகம் இதே மன்றத்தில் தான் நம்ம வெளியிட்டோம். ஒரு புத்தகம் நலவாழ்வு நாற்பது மட்டும் மருத்துவ திருவிழாவில் வெளியிட்டோம். அதுக்கான அறிமுக உரை இதே மன்றத்தில் தான் நடந்துச்சு. இந்த மூணு நூல்களுக்கும் மருத்துவர் கு சிவராமன் தான் வந்து அதை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். அவருக்கு மிக்க நன்றி. முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மேடையை பார்த்தீங்கன்னா பாராட்டு நாயகன் சிவகுமார், சிறப்புரையாற்ற வந்திருக்கிறது சிவராமன் சார், இந்த விழாவை முன்னெடுத்து நடத்துறது சிவகுருநாதன் சார், இந்த பதிப்பகம் சிவாவேணி பதிப்பகம். ஸோ எல்லாம் சிவமயம்ன்ற மாதிரி இயற்கை தாயின் அருளோட இந்த விழா வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. இதை பார்க்கும்போதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஒரு நூலை எழுதி வெளிவிடுற வரைக்கும் தான் அது நூலாசிரியர், அதுக்கப்புறம் அதை கொண்டாட வேண்டியது மக்கள். அதை வந்து திருச்சி மக்களுக்கு ரொம்பவே தெரிஞ்ச விஷயம். எது யார் சிறப்பான ஒரு விஷயத்தை செஞ்சாலும் அதை நல்லா கொண்டாடுவாங்க. இப்போ டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸரை வந்து ஒரு பாராட்டுறதுக்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் வந்து என்னோட ரோல் என்னன்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு நூலகராக தன்னோட வாழ்க்கையை தொடங்கினார். மருதூரில் ஒரு வாடகை கட்டடத்தில் அந்த நூலகம் இருந்தது. நூலகம்க்கு சும்மா ஒரு குட்டி ரூம் தான் இருக்கும். அதில் ஷெல்ஃபில் புக்கு மட்டும்தான் இருக்கும், வாசகர்களுக்கு படிக்க இடம் இருக்காது. அதனால எங்கள் அப்பா என்ன பண்ணார்னா, எங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு இடம் வாங்கி அதுக்கு அதில் அட்டாச்சாக ஒரு பெரிய ஹால் கட்டி அதில் வாடகைக்கு லைப்ரரி இயங்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ லைப்ரரி, அந்த புக்ஸ், அது மேலே அந்த வாசிக்கும் பழக்கம் வந்து நான் சின்ன குழந்தையிலேருந்தே வளர்ந்ததே லைப்ரரியில் தான் சொல்லலாம். திருச்சியில் டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரியனாக இருந்தப்போ தான் நான் இங்கே ஸ்கூலிங் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸராக இந்த திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருந்தார். ரிட்டையர் ஆகும்போது சிவகங்கையிலேருந்து ரிட்டையர் ஆனார். ஸோ அதனால் ஒரு டிஎல்ஓ அப்படின்ற ஒரு பொறுப்பு வந்து எவ்வளோ மகத்துவமானதுன்றதை நான் கண்கூடாக பார்த்த நபர். அதனால தான் சிவகுருநாதன் சார் சொன்னோன்னே கண்டிப்பாக நான் பேசுகிறேன். ஏன்னா இந்த தருணத்தில் என்னோடய அப்பாவை நினைவு கூர்றதும் எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த டிஎல்ஓவாக இருந்து ஒரு நூலகம் அப்படிங்கிறது வந்து படிக்கிறதுக்கு அப்படின்றது மட்டும் இல்லை. இப்போ நம்மெல்லாம் வந்து படிப்பு அப்படின்னா ஸ்கூல்னு தான் நினைப்போம். ஆனால் படிப்பை தாண்டி வாசித்தல் அப்படின்ற ஒரு என்டைட்டி இருக்குது அப்படின்றத நமக்கு நூலகங்கள் தான் சொல்லித்தருது. ஆனால் திருச்சி டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரிக்கு போனீங்கன்னா அது வாசிக்கும் தளம் மட்டும் அல்ல. செஸ் விளையாடணுமா அதுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க, யூபிஎஸ்சி கிளியர் பண்ணுமா அதுக்கு பயிற்சி, அடுத்தது யோகா, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸோடு இருக்கிறாங்களா அவங்களுக்கு ஒரு ஆலோசனை மையம். இப்படி தக்காரை தக்கவாறு தன்னகத்தில் வைத்து தக்கவாறு பயன்படுத்தி கொள்கிறார் அவர். அதாவது ரிட்டையர்ட் ஆனவங்களெல்லாம் ஒரு யார் யாரெல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள மக்களுக்கு சேவையாற்ற களமாக அந்த லைப்ரரியை மாற்றி கொடுத்தார். எல்லாராலையும் செய்ய முடியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இன்னும் அடுத்த எனக்கு அப்புறம் மருத்துவர் கு சிவராமன் விருந்திலிருந்து மருந்து வரை என்ற தலைப்பில் நம்ம கிட்ட பேச போகிறார். இப்போ அவர் இங்கே வந்து நிற்கிறாரு, கற்பனை பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம அதை பார்க்குறோம். நான் அங்கே உட்காந்து பார்க்க போகிறேன், நீங்கள் இங்கே உட்காந்து பார்க்க போகிறீங்க. பார்க்கறது அப்படின்றது ஃபஸ்ட்டு செயல்.
சிவராமன் சார் பேசுறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிறது ரெண்டாவது செயல். புரிந்ததுல அவர் என்ன சொல்ல வர்றாரு, பேசுறதுல என்ன சொல்ல வர்றாருன்னு புரிஞ்சுக்கிறது மூணாவது. பார்க்கறது, உணர்றது, புரிஞ்சுக்கிறது. புரிஞ்சுக்கிற விஷயத்திலிருந்து என்ன வந்து நம்ம இப்போ ஒரு மணி நேரம் அவர் பேசுறாருன்னா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத உள் வாங்குது. அதாவது ஒரு மணி நேரம் அவர் பேசினாருன்னா அடுத்த ஒரு மணி நேரம் நம்ம அதை ஒப்பிக்க முடியாது. ஆனால் அதுலேருந்து ஒரு கருத்து கற்றல் நமக்குள்ள வரும். அந்த கற்றல் வரைக்கும் எல்லாருமே செய்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்டேஷன், செயல் வடிவம், இந்த கல்வி இப்போ விருந்திலிருந்து மருந்து வரை அப்படின்றதுல என்ன சொல்லியிருக்காரு, அதை நம்ம வாழ்க்கைக்கு எப்படி பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை எப்படி முன்ன கொண்டு போகலாம் அப்படின்றத யார் சிந்திச்சு அதை அனுபவபூர்வமாக கொண்டு வர்றாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி, நலம் கிடைக்கலாம். இந்த பகுதியை தெல்ல தெளிவாக தன் வாழ்க்கையில் பயன்படுத்தியவர் நம்மளோட district library officer mister Sivakumar அவர்கள். அவருக்கு பில் கேட்ஸ் குழுமத்திலிருந்து ஒரு அவார்டு கிடைச்சிருக்கு. இந்தியாவிலிருந்து ரெண்டு பேரை தான் தேர்ந்தெடுத்தாங்க, அதில் நம்ம சாரும் ஒருத்தர். அதனால அவருக்கு பல கண்ட்ரீஸ் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு நம்ம ஊரில் உள்ளவங்களுக்கு என்னென்ன பண்ணலான்றத பார்த்து புரிந்து அந்த அனுபவத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதையும் கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் திருச்சி மக்களுக்காக கொடுத்திருக்கிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். ஊட்டியிலேருந்து வந்து நம்ம ஊரில் பதினாறு வருஷம் இருந்து இத்தனை விஷயங்கள், அதாவது வாசகர் வட்டம், மகளிருக்கான தனி, என்னோட புக்கு மூளை என்ன மூலவர் பக்கவாதத்தை வெல்லலாம்க்கு புக் ரிவ்யூ நம்ம லைப்ரரியில் நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யார் யாருக்கு என்ன விதமான அறிவு கூர்மை இருக்குது அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணி அவங்க குடும்பத்தில் ஒரு நபராக இருந்து அவர்களை இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நன்மாறன் சார் அவரை யோகா சொல்லிக் கொடுக்க வைக்கிறது, அவர் அவருக்கு வந்து செய்ய ஆர்வம் இருக்கும், நிறைய பேத்துக்கு ஆர்வம் இருக்கும். ஆனால் அதுக்கான தளம் வேணும்ல. அந்த தளத்தை நான் இருக்கிறேன் வாங்க எங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்ற ஒரு நூலகத்தை பல்வேறு இயக்கங்கள் சேர்ந்து மக்களுக்கு பல வகையான சமூக தொண்டாற்றும் நிறுவனமாக அந்த லைப்ரரியை உருவாக்கியிருக்கார். எல்லாராலையும் முடியாது. எவ்வளோ பேர் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்காங்க, ரிட்டையர் ஆகிறாங்க. அவங்க ரிட்டையர் ஆகிறத பற்றி யாரும் நினைக்கிறது கூட கிடையாது. ஆனால் இவரோட ரிட்டையர்மெண்ட்டை இவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க அப்படின்றப்ப அவர் எங்கே இருக்கிறான்றது இப்போ நமக்கு தெரியும். ஸோ மனதார பாராட்டுக்கள் வருது அப்படின்னாலே அது அந்த இடத்துக்கு அவங்க நம்ம மனசை கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. சும்மா பாராட்டுவோமா நம்ம? கண்டிப்பாக மாட்டோம். ஸோ இந்த அளவுக்கு அவர் வந்து பெருமை வாய்ந்தவர். நோக்கம் சரியாக இருந்தால், எண்ணம் தெளிவாக இருந்தால் வெற்றி நிச்சயம். இதற்கு முழு முதற் உதாரணம் நம்ம டிஎல்ஓ சார் தான்.
இப்போ ரிட்டையர்மெண்ட் ஃபேஸ்க்கு அப்புறம் அவரோட குடும்பத்தோட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் தான் தன் குடும்பம் தாண்டி இந்த சமுதாயத்துக்காக நிறைய அவர் கடமைகளை செய்வார் என்று நம்புவோம். அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு ஆசீர்வதிக்கட்டும். மீண்டும் ஒரு முறை திருச்சி நகைச்சுவை மன்ற மன்ற உறுப்பினர்களுக்கும் சிவகுருநாதன் சார் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்போர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.